ஆறாம் தர புதிய பாடத்திட்டத்தை தாமதமின்றி அமலாக்குங்கள், கல்வி அமைச்சுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காலம் நேற்று தினம் ஒரு செய்தி அறிக்கையினூடாகவும் இது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் நாங்கள் வழங்கியிருந்தோம். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆறாம் தர மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்படவிருந்த புதிய பாடத்தொகுப்பை இடைநிறுத்த எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று கல்வி அமைச்சுக்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பழைய முறையிலான கல்வி திட்டத்துக்கு பதிலாக நவீன உலகுக்கு ஏற்ற வகையில் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய பாடத்தொகுப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு கோரி பெற்றோர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டார்கள். ஆசிரியர்கள் மற்றும் சிவில் சமூகத்தினர் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே சர்ச்சைக்குரிய ஆங்கில பாடத்தொகுப்பை தவிர்த்து ஏனைய அனைத்து பாடங்களுக்குமான புதிய பாடத்தொகுப்பை மாணவர்களுக்கு வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தார்கள். சுமார் பதினாறு வருடங்கள் பழமையான தற்போதைய கல்வி முறையானது மாணவர்களை வெறும் மனப்பாடம் செய்யும் இயந்திரங்களாகவே மாற்றுவதாகவும் புதிய முறை மாணவர்களின் ஆளுமையை வளர்க்கும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டத்தரணிகள், மருத்துவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அரசியல் நோக்கங்களுக்காகவும் ஒரு சிலரின் எதிர்ப்பிற்காகவும் லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்க வேண்டாம் என அவர்கள் ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமானோர் கையெழுத்திட்டு இணையவழி மனு ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்த விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல் நேற்று ஜோசப் ஸ்டாலின் அவர்களும் தெரிவித்த முக்கியமான விவகாரம், மக்கள் மேற்கொள்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. எனவே இந்த கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும், இந்த கல்வி பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும், இது பழைய பழைய முறைமையில் இருக்கிறது, மாணவர்கள் அப்டேட் செய்யப்பட வேண்டும். எனவே அதில் எந்தவித மாற்றம் இல்லை. நாங்கள் அழக சரியான நேர்த்தியான கல்வி மறுசீரமைப்புக்கு நாங்கள் எப்பவும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம், நாங்களும் அதைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்பதாகவும் ஜோசப் ஸ்டாலின் அவர்களும் நேற்று தினம் சுட்டிக்காட்டியிருந்த விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை காலம். அதே போல் நேற்று தினம் இந்த கல்வியாளர்கள், கல்வித்துறை சார்ந்தவர்கள் உள்ளிட்ட பலரும் ஊடக சந்திப்புகள் நடத்தி இந்த கல்வி மறுசீரமைப்பு எதற்காக தேவை என்ற விடயத்தையும் இதனூடாக கிடைக்கிற நன்மைகள் தொடர்பான விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இருந்த போதிலும் ஒரு சிலர் அரசியல் நோக்கங்களுக்காக எதிர்க்கிறார்கள். எனவே அந்த ஒரு சிலர் செய்கின்ற செயற்பாடுகளினால் லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் செயற்பாட்டை அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடாது. எனவே இந்த கல்வி மறுசீரமைப்பை அரசாங்கம் அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களும் அதே போல் நேற்று தினம் ஊடக சந்திப்பு நடத்திய புத்திஜீவிகளும் வலியுறுத்தியிருக்கின்ற விவகாரங்கள் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.